Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2026 and 27க்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் 10. இந்த கிளாஸ் 10 வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தமிழில் வந்து அறநூல் தொடர்பான செய்திகள் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வையார் பாடல் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இது 8 டாபிக்குமே வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து அவ்வையார் பாடல் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு School Book content இருக்கும், அவுட் ஆஃப் சோர்ஸ் கண்டென்ட்டும் இருக்கும், Government Material கண்டென்ட்டும் இருக்கும். அவ்வையார் பாடலுக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டுமே வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கொடுத்துருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம டெலிகிராம் சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4க்காக வந்து free Test Batch வந்து கனெக்ட் பண்ணிட்டு வரோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. அலகு 7 பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ்த்தொண்டும். இதில் வந்து 15 கொஷின்ஸ் வந்து கேட்குறதா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து 15 கொஷின் வந்து புத்தகத்தில் இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க இந்த அலகு 7க்கு மட்டும். அதில் அவ்வையார் பாடல்கள் இந்த டாபிக் வந்து பார்த்தா அறநூல் தொடர்பான செய்திகள் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். இவர் சங்ககால புலவர், அதியமானின் நண்பர், அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் இருந்து பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவ்வையார் தான். சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்ல, வேறு வேறானவர். சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் பார்த்தீங்கன்னா ஒருவர் இல்லை, ரெண்டு பேரும் வந்து டிஃப்ரென்ஸ் ஆனவருங்க. அவங்க வேற, இவங்க வேற. நெக்ஸ்ட் பாருங்க, கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்களின் சமகாலத்தவர். சங்ககால ஔவையார் நூல்கள் பார்த்தீங்கன்னா புறநானூறு 33, அகநானூறு வந்து 4, குறுந்தொகை வந்து 15, நற்றிணை வந்து 7. அவ்வையார் நூல்கள் வந்து பாருங்க, ஆத்திச்சூடி, கொற்கை வேந்தன், ஞானக்குரல், நல்வழி, மூதுரை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். அவ்வையார் நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திச்சூடி, கொற்கை வேந்தன், ஞானக்குரல், நல்வழி, மூதுரை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மகள் என்று பாரதியால் அழைக்கப்பட்டவர். பாரதியார் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா தமிழ் மகள் என்று சொல்லியிருக்காங்க.
11 கீழ்கணக்கு நூல்களுக்கு பின் தோன்றிய அறநூல்கள் தனிமனித அறத்தையும் சமூக அறத்தையும் பேசின. முற்கால நீதி நூல்கள் கூறும் அறக்கருத்துகளின் தொகுப்பாக பிற்கால நீதி நூல்கள் அமைந்துள்ளன. மக்கள் நல்வாழ்விற்கேற்ப 100க்கும் மேற்பட்ட அறங்களை வகுத்தும் தொகுத்தும் எளிய மொழிநடையில் வழங்குகின்றன. நெக்ஸ்ட் பாருங்க, மூதுரை வந்து நம்ம பள்ளி புத்தகத்தை கொடுத்துருக்க ஒரு பாடல் தான். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோனே சிறப்புடையான். மன்னர்க்கு தந்தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையார். இதுதான் பாடல் வரி. இப்போ பாடலோட பொருள் வந்து பாருங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோனே சிறப்புடையான். இந்த ரெண்டு லைனுக்கு வந்து என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, பாடல் பொருளில் மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவனையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றோரே சிறந்தவர். நெக்ஸ்ட், மன்னருக்கு தந்தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனுக்கு தன்னாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றோரே சிறந்தவர். மன்னனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன் நாட்டில் மட்டும்தான் சிறப்பு. ஆனால் கல்வி கற்றவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சிறப்பு தான். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சொற்பொருள். மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம்னா நாடு. நெக்ஸ்ட் நூல்வெளி பாருங்க. இந்நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொற்கை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இது வந்து இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, ஆத்திச்சூடின்னு சொல்லி மாற்றிக்காங்க. ஆத்திச்சூடி, கொற்கை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை என்று பெயர். இந்நூல் வந்து பார்த்தீங்கன்னா 31 பாடல்கள் உள்ளன. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கல்விக்கு எல்லை இல்லை. இந்த பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் கொடுத்துருக்க சோர்ஸில் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து 7th old புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவென்று உற்ற களமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும்ப தயம்கூற வேண்டா புலவிர் எறும்பும் தன் கையால் என்றான். கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவென்று உற்ற களமடந்தை ஓதுகிறாள்.
மெத்த வெறும்ப தயங்கூற வேண்டா புலவீர் எறும்பும் தன் கையால் என்சான். ஔவையார். பாருங்க, இதுதான் பாடல் வரி. இப்போ பாடலோட பொருள் வந்து பாருங்க. புலவர்களே, இதுவரை நாம் படித்தது கைமண் அளவே, இன்னும் படிக்க வேண்டியவை உலகளவு என நினைத்து கலைமகளே இன்றளவும் படித்து கொண்டே இருக்கிறாள். ஆதலால் மிகுதியாக படித்துவிட்டோம் என்றும் செருக்குடன் வீண் வல்லமை பேசுதல் வேண்டாம். சிறு எறும்புதான் தன் கையினால் என்சான் உடைத்தே. இதுதான் பாடலோட பொருள். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சொற்பொருள் வந்து பாருங்க. கை மண்ணளவு ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர். மெத்த மிகுதியாக, பந்தயம்னா போட்டி, புலவீர்னா புலவர்களே, கலைமடந்தைனா கலைமகள். நூல் குறிப்பு பாருங்க. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கேற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பே தனிப்பாடல் திரட்டு. இதனை ராமநாதபுர மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி தொகுத்தார். நெக்ஸ்ட் நூல் பயன் பாருங்க. தனி பாடலை கற்பதனால் தமிழ் மொழியின் பெருமையும் புலவர்களின் புலமையும் சொல்லின்பம் பொருளின்பம் கற்பனை இன்பம் முதலியவற்றையும் பெறலாம். நெக்ஸ்ட் நல்வழி. இருப்பு, அறிவு, விழுமியம், காரணம், மனம், மொழி தொடர்பான சிக்கல்களை பற்றி ஆராய்வதே மெய்யியல். மெய்யியல் குறித்து ஆழமானதொரு பார்வையினை அறநிலை கவிதைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவாரோ மாநிலத்தீர், வேண்டா நமக்கு அதுவழியோ நம்போம் அளவும் எமக்கென என்றும் இட்டும் உண்டும் இரும். இதுதான் பாடலோட வரி. இதோட பொருள் வந்து பாருங்க. பல ஆண்டுகள் அழுதாலும் இறந்தவர் திரும்ப இந்த பூமிக்கு வருவதில்லை. பல முயற்சி செய்தாலும் இறப்பை தள்ளி போடலாமே தவிர தவிர்க்க முடியாது. இறப்பு உறுதியாக இறுதியில் வரும். ஆதலால் தமக்கென சேர்த்து வைக்காமல் முடிந்தவரை பிறர்க்கென கொடுத்து வாழ்தல் வேண்டும். இதுதான் அந்த பாடலோட வரி. நெல்லுக்கு இறை தண்ணீர் வாய்க்கால் ஓடி புல்லுக்கு ஆங்கே புசியுமாம். தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இந்த பாடலோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, நெற்பயிருக்கு இறைக்கப்பட்ட தண்ணீரானது கால்வாய் வழியாக ஓடும்போது கால்வாய் கரையில் உள்ள புற்களுக்கும் பயன்படுகிறது. அதுபோல இவ்வுலகில் குணத்தாலும் கொடைத்தன்மையாலும் சிறந்து விளங்கும் நல்லவர் ஒருவர் இருந்தால் கூட அவர் நிமித்தமாக அனைவருக்கும் மழை பெய்து உலகம் செழிக்க உதவும்.
இதுதான் பாடலோட பொருள். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெற்பயிருக்கு இறைக்கப்பட்ட தண்ணீரானது கால்வாய் வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கால்வாய் சைடில் இருக்க புல்லுக்கு கூட வந்து பயன்பெறும். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குணத்தாலும் கொடைத்தன்மையாலும் வந்து சிறந்து விளங்கும் மனிதன் வந்து ஒருவன் இருந்தாலும் சரி, அவனுக்காக வந்து மழை வந்து பெய்து இந்த உலகம் வந்து செழிக்கும்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரி வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கோள். சனி நீராடு என்பது ஔவையார் வாக்கு. இளமையில் கல், இதுவும் ஔவையார் சொன்னது தான். இயல்வது கார்வேல் ஈவது விளக்கேல், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். பிற்கால ஔவையார் தம் குரலில் வாய்வுதரணை என்னும் அதிகாரத்தில் வாய்வு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். வாய்வு வழக்கம் அறிந்து செறிந்தடக்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். ஔவை குரல் வந்து பார்த்தீங்கன்னா 49 என்று காற்றை சிறப்பித்துள்ளார். நெக்ஸ்ட்டு, ஆழ அமுக்கி முக்கினும் ஆழ்கடல் நீர் நல்வி முழ்வாது நாள் நாளி. திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தின் மூலம் கூறப்பட்டுள்ளது. சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்ன காத்த அடக்கி சாதல் நீங்கா எம் கீர்த்தனையே. திரைக்கடல் ஓடியும் திராவியம் தேடு, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். கொன்றை வேந்தனில் ஔவையார் பாடியுள்ளார். இதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஔவையார் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஒரு புறநானூறு பாடல் வந்து மிஸ் ஆகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு என்ன எக்ஸ்ட்ரா வந்து வேறு என்ன வந்து எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ண முடிஞ்சால் வந்து அதை ஆட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல்லேயே வந்து பிடிஎஃப் இந்த பிடிஎஃப்லேயே ஆட் பண்ணி நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுக்குறேன், விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இதில் வந்து ஆட் பண்ண முடியல, கிளாஸஸ் எடுத்துட்டோம், லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்தோம், அந்த ஒரு பாடல் வந்து ஆட் பண்ணலை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் ப்ளஸ் எதனா ஆட் பண்ணாமல் இருந்தால் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் எதாவது இருந்தால் அதை ஆட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணுறோம். அந்த பிடிஎஃப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பார்த்தீங்கன்னா வந்து ஔவையார் பாடல் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உவே சாமிநாத ஐயர் அது வந்து பார்க்க போகிறோம். இல்லைன்னா வந்து திருக்குறள் தான் வந்து பார்க்க போகிறோம்.